யாழ்ப்பாணம் உடுவிலை புறப்படமாகவும் தெல்லிப்பளை வீமன் காமத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Subramaniam Vijayaratnam அவர்கள் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சுப்பிரமணியம் தவமணி தம்பதியினரின் அன்பு மகனும், நல்லநாதன் மீனாட்சி அம்மா தம்பதியினரின் அன்பு மருமகன் பானுமதி அவர்களின் பாசமிகு கணவரும், சரண்யா கலைவாணன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வைகுந்தன் அவர்களின் அன்பு மாமனாரும், தக்ஷிகா வேபிகா ஆகியோரது பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.